வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது திருப்பு முனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. திறமை மட்டும் போதுமா? சாரி, என்கிட்ட இப்போ சுத்தமா கால் ஷீட் இல்ல என்றார் தர்மேந்திரா. நான் இந்த படத்துல நடிக்கணும்னா நீங்க குறைஞ்சது 6 மாசம் காத்திருக்கணும். தேவையில்ல என்று எழுந்து கொண்டார் பிரகாஷ் மெஹ்ரா. என்னால இனிமே காத்திருக்க முடியாது. இந்த படத்தை உடனே ஆரம்பிக்கிறதா நான் முடிவு செஞ்சுட்டேன். அப்படின்னா? இதே படத்தை நான் வேற ஒரு கதாநாயகனை வச்சு எடுக்க போறேன். பிரகாஷ் மெஹ்ரா நம்பிக்கையோடு பேச தர்மேந்திரா அவரையே ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தார். பின்னே அன்றைய ஹிந்தி திரைப்படச் சந்தையில் தர்மேந்திராதான் நம்பர் 1 வசூல் ராஜா. பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாம் அவருடைய கால் ஷீட்டுக்காக தவம் இருந்தார்கள். 6 மாதம் என்ன, 1 வருடம் 2 வருடம் என்றால் கூட மறு வார்த்தை பேசாமல் அவர்கள் காத்திருக்க தயார். அப்பேற்பட்ட தர்மேந்திராவை விலக்கிவிட்டு இந்த ஆள் என்ன படம் எடுக்கப் போகிறார்? இவர் படத்தில் யார் நடித்தாலும் தர்மேந்திரா போல வருமா? ஆனால் பிரகாஷ் மெஹ்ரா அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. தொடர்ந்து 3 ஹிட் படங்களை இயக்கியிருந்த அவருக்கு தன்னுடைய திறமை மீது, ஸ்கிரிப்ட் மீது முழு நம்பிக்கை இருந்தது. ஜஞ்சீர் என்ற இந்த புதிய படத்துக்காக ஏற்கனவே சில வாய்ப்புகளை இழந்திருந்தார் பிரகாஷ் மெஹ்ரா. ஆகவே இனிமேலும் அனாவசியமாக தேவிடு காக்க முடியாது. உடனே படப்பிடிப்பை தொடங்க வேண்டும் என்று பரபரத்தார். ஆனால் தர்மேந்திராவுக்கு பதில் வேறு யாரை ஹீரோவாக நடிக்க வைப்பது? அன்றைய ஹிந்தி திரையுலகின் முக்கிய நட்சத்திரங்களான தேவானந்த், ராஜ்குமார் ஆகியோரிடம் பேசினார் பிரகாஷ் மெஹ்ரா. அவர்களுக்கு ஜஞ்சீர் கதை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் வேறு சில விஷயங்கள் ஒத்துவரவில்லை. நாசூக்காக மறுத்துவிட்டார்கள். இப்போது என்ன செய்வது? தர்மேந்திராவை பகைத்துக் கொண்டு வெளியே வந்தது தப்போ? முதன்முறையாக கவலைப்பட ஆரம்பித்தார் பிரகாஷ் மெஹ்ரா. அந்த நேரத்தில்தான் நடிகர் பிரான் அவரை பார்க்க வந்தார். உங்க கதைக்கு பொருத்தமா ஒரு ஆள் இருக்கார், பாக்குறீங்களா? யார் அவர்? புது முகமா? ஆவலுடன் கேட்டார் பிரகாஷ் மெஹ்ரா. இல்ல, ஏற்கனவே 7-8 படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா எதுவும் சரியா ஓடல. சட்டென்று பிரகாஷ் மெஹ்ராவின் முகம் சுருங்கிவிட்டது. தர்மேந்திரா நடிக்க வேண்டிய கதையில் யாரோ ஊர் பேர் தெரியாத ஆளை நடிக்க வைப்பதா? பிரகாஷ் மெஹ்ராவின் கவலையை புரிந்து கொண்ட பிரான் அவரை உற்சாகப்படுத்தினார். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார், இந்த பையன்கிட்ட ஒரு தனி வேகம் தெரியுது. உங்க ஜஞ்சீர் போல ஒரு நல்ல கதை கிடைச்சா பிரமாதமா ஜமாய்ச்சிடுவான். பிரான் இப்படி சொன்னதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அமிதாப் பச்சன் என்கிற அந்த இளைஞரின் திரைப்படம் ஒன்றை பிரகாஷ் மெஹ்ரா பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்தார். திரையில் அமிதாப் பச்சனை பார்த்த மறு வினாடி பிரகாஷ் மெஹ்ரா அசந்து விட்டார். அந்த கண்களில்தான் எத்தனை உணர்ச்சிகள் கொட்டுகின்றன. சண்டைக் காட்சிகளில் என்ன ஒரு வேகம், ஆவேசம்! இவன்தான் என்னுடைய கதாநாயகன்.
அமிதாப் பச்சன் அதற்கு முன் பல படங்களில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்திருந்த பொழுதும் அந்த இயக்குநர்கள் யாரும் அமிதாபின் திறமையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அவருக்கு பொருத்தமான நல்ல கதை, பாத்திரங்கள் அமையாததால் அவரது பெரும்பாலான படங்கள் படுதோல்வியை தழுவியிருந்தன. அமிதாப் மீது திரைத்துறையினர் அழுத்தமாக குத்தியிருந்த ராசியில்லாத நடிகர் முத்திரை பிரகாஷ் மெஹ்ராவை கொஞ்சமும் பாதிக்கவில்லை. இந்த இளைஞர்தான் வருங்கால சூப்பர் ஸ்டார் என்று அடித்துச் சொன்னார் அவர். ஜஞ்சீர் திரைப்பட அறிவிப்பு வெளியான போது பலருக்கு ஆச்சரியம். பிரகாஷ் மெஹ்ராவுக்கு என்ன ஆச்சு? யாரோ ஒரு சின்ன பையனை வைத்து படம் எடுக்கிறாராமே, அதுவும் சொந்த படம். இதுவரை சம்பாதித்ததையெல்லாம் மொத்தமாக இழந்துவிட்டு மூலையில்தான் உட்காரப் போகிறார் இந்த ஆள் என்று ஊர் முழுக்க கேலி செய்தார்கள். அமிதாப் பச்சன் MA படித்துவிட்டு ஒரு கப்பல் கம்பெனியில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர். நடிப்பு ஆர்வம் காரணமாக அந்த வேலையை தூக்கி எறிந்துவிட்டு பாலிவுட்டை நோக்கி வந்திருந்தார். சொந்த முயற்சியில் உழைத்து முன்னுக்கு வர முயன்று கொண்டிருந்தார். ஆனால் அவர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அவரது படங்கள் வெற்றி இலக்கை எட்டுவதாக இல்லை. இந்த ஜஞ்சீர் படமும் தோத்து போயிட்டா நான் என்னோட சொந்த ஊருக்கே திரும்பி போயிடுவேன் என்று வேதனையுடன் சொன்னார் அவர். அமிதாப், உன் நிலைமை எவ்வளவோ பரவால்ல, வேடிக்கையாக சொல்லி சிரித்தார் பிரகாஷ் மெஹ்ரா. இந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா நான் நடுத்தெருவுக்கு போக வேண்டியதுதான். தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க லல்லா என்றார் அமிதாப். வடக்கே லல்லா என்றால் அண்ணா என்று அர்த்தம். அமிதாப் பச்சன், பிரகாஷ் மெஹ்ரா இருவருக்குமே ஜஞ்சீர் ஓர் அக்னி பரீட்சை என்பது புரிந்தது. எப்படியாவது ஜெயித்துவிட வேண்டும் என்று ராத்திரி பகலாக உயிரைக் கொடுத்து பாடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஜஞ்சீர் சாதாரணமான பழிவாங்கும் கதைதான். ஆனால் அதில் எல்லா மசாலா அம்சங்களையும் பிரமாதமாக கலந்திருந்தார் பிரகாஷ் மெஹ்ரா. ரசிகர்களை கவரும்படியான அதிவேக திரைக்கதை, அமிதாப் பச்சனின் துடிப்பான தோற்றம், ஆக்ஷன் எல்லாம் கதைக்கு இன்னும் விறுவிறுப்பை கூட்டியது. 1973ஆம் ஆண்டு மே மாதம் ஜஞ்சீர் திரைப்படம் வெளியானது. அப்போது அமிதாப் பச்சனை யாருக்கும் தெரியாதே என்பதால் தியேட்டர்களில் கூட்டத்தை காணோம். ஒரு நாள் போனது, 2 நாள், 4 நாள், ஒரு வாரம், எந்த முன்னேற்றமும் இல்லை. அவ்வளவுதான், அமிதாப் பச்சன் நொந்து விட்டார். இன்னொரு தோல்வியா? இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தும் கடைசியில் எந்த பிரயோஜனமும் இல்லையா? நடிப்பு ஆசையை மறந்து சொந்த ஊருக்கு மூட்டையைக் கட்ட வேண்டியதுதானா? கவலையில் அவருக்கு ஜுரமே வந்துவிட்டது. ஆனால் அடுத்த சில நாள்களில் நிலைமை மாறியது. முதல் வாரம் படத்தை பார்த்தவர்கள் பிரமாதம்பா என்று அடுத்தவர்களுக்கு சிபாரிசு செய்தார்கள். மெல்ல பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் திரையரங்குகளை மொய்க்க ஆரம்பித்தார்கள். பம்பாய் தொடங்கி அத்தனை பெரிய நகரங்களிலும் படம் சூப்பர் ஹிட்.
அதைவிட முக்கியம், அமிதாப் பச்சனை எல்லோரும் குறிப்பிட்டு பாராட்டியதுதான். திரையில் அவர் முகம் தோன்றும் போதெல்லாம் கைத்தட்டல்கள் கூரையை பிளந்தன. இந்த கதாபாத்திரத்தை இவரை விட சிறப்பாக வேறு எவரும் செய்திருக்க முடியாது என்று பத்திரிகைகள் தாராளமாக புகழ்ந்தன. அன்று தொடங்கி இன்று வரை பாலிவுட்டின் நிரந்தர சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் தான். 25 ஆண்டுகளுக்கு முன் ஆக்ரோஷமான இளைஞராக கோபமுகம் காட்டி ரசிகர்களை ஈர்த்து கொண்ட அவர் இப்போதும் தன்னுடைய வயதுக்கு பொருத்தமான பாத்திரங்களை ஏற்று ஜொலிக்கிறார். இளம் ஹீரோக்கள் நிறைந்த ஹிந்தி சினிமாவில் அவர்கள் அத்தனை பேருக்கும் ஈடு கொடுத்து முன்னால் நிற்கும் ஆளுமை அவருடையது. ஆனால் அப்பேற்பட்ட அமிதாப் பச்சனுக்கு கூட வெற்றி தங்கத்தாம்பாளத்தில் வைத்து வழங்கப்படவில்லை. ஒவ்வொரு தோல்வியாய் சந்தித்து தட்டு தடுமாறிக் கொண்டிருந்த போதும் அவர் தனது நம்பிக்கையை இழக்கவில்லை என்பதுதான் முக்கியம். ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு நல்ல வாய்ப்பு போதும், தனக்கான உயரத்தை பிடித்துவிடலாம் என்று பொறுமையாக தனது முயற்சிகளை தொடர்ந்தார். அடிப்படையில் நாம் எல்லோரும் திறமைசாலிகள்தான். அந்த திறமைகளின் உதவியோடுதான் வாழ்க்கை பாதையில் பயணம் செய்கிறோம். ஆனால் அது மட்டும் போதுமா? இலக்கை எட்டும் வரை நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து போராடுகிற பொறுமை, மனவலிமை அமிதாப் பச்சன் போல் மிக சிலருக்குத்தான் வாய்க்கிறது. அவர்கள் மட்டுமே கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயமாக ஜெயிக்கிறார்கள்.